ஒரு சில நாடுகளில் பார்த்தீங்கன்னா தோண்டினா பெரிய பெரிய பொக்கிஷம் எல்லாம் கிடைக்கும். சவுதியில் தோண்டிங்கன்னா எண்ணெய் வளம், ஆப்பிரிக்க நாடுகளில் முக்கியமான தாது பொருட்கள் தங்கம், யுரேனியம் அப்படியான தாது பொருட்கள் கிடைக்கும். ஆனால் எங்கள் நாட்டில் குறிப்பாக வடக்கு கிழக்கில் தோண்டிங்கன்னா மனித புதைகுழி எல்லாம் கிடைக்கும். இலங்கையில் மட்டுமே இப்போ வடக்கு கிழக்கில் பார்த்தீங்கன்னா எழுபத்தேழு இடத்துல மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்க வச்சுருக்காங்க. இதில் குறிப்பாக அந்த கிருஷாந்திய கடை வழக்கில் சம்மந்தப்பட்ட சம்மந்தப்பட்டதான் இந்த மனித புதை புதைகுழி எல்லாம் கண்டுபிடிக்க மெயினாகவே தோண்ட தொடங்கினவங்க. அதில் இப்போ செம்மணியில் பார்த்தீங்கன்னா பதினேழு இடத்துல மனித எலும்புக்கூடுகள் கிடைச்சிருக்கு. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அஞ்சு சின்ன பிள்ளைகளோட சடலமும் சடலம் எலும்புக்கூடுகளும், அதில் குறிப்பாக ஒன்றரை வயசு பிள்ளையோட சடலம் அந்த எலும்புக்கூடும் எடுத்திருக்காங்க. டிக்டாக்ல பார்த்தீங்கன்னா யாரும் கதைக்கிறாங்கன்னு பார்த்தா அதுவும் இல்லை. அங்கே பார்த்தா ராசன் நீல நேசான் சண்டை பிடிக்கிறது தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். எண்ணில் அடங்காத வடக்கு கிழக்கில் மனித புதைகுழிகள் க தோண்டினாலே கிடைக்கும். தலைவன் பிள்ளையானும் எடுத்திருக்கான், அவனோட ஒப்பீஸ்லேயே புதைச்சி வச்சிருக்கான் பாவி.